ஊருக்கு வீண் சொல்லாதே. ஒரு சிறிய கிராமத்தில் விவேக் என்ற புத்திசாலியான சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் நண்பர்களிடம் சிரித்து பேசுவான். ஆனால் அவன் பேசும் வார்த்தைகள் பல நேரங்களில் மற்றவர்களை காயப்படுத்தும் வகையில் இருந்தன. யாரையும் விட்டு வைக்காமல் கேலி செய்து பேசுவதை பழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் விவேக் தனது நண்பரை ஏசிக்கொண்டு நடந்து கொண்டிருந்தபோது அருகில் இருந்த மூதாட்டி அவரது வார்த்தைகளை கேட்டுவிட்டாள். அவள் மெதுவாக விவேக்கை அழைத்துச் சென்று ஒரு பெரிய மரத்தடியில் அமரச் செய்தாள். கண்ணா, வார்த்தைகளும் கத்திக்குள் ஒளிந்திருக்கும். அவை யாரையும் காயப்படுத்தக்கூடியவை. வீண் பேச்சு உனக்கு கேவலத்தை கொடுக்கும் என்றாள் அந்த மூதாட்டி. விவேக் முதலில் அவளின் வார்த்தைகளை மெதுவாக கேட்டான். ஆனால் அவளது குரலும் அன்பும் அவரது மனதில் ஆழமாக பதிந்தது. அதிலிருந்து அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் முன் சிந்திக்க ஆரம்பித்தான். மாறிப்போன விவேக் இப்போது எல்லோரிடமும் அன்பாக பேசினான். மற்றவர்கள் அவனை மதிக்கத் தொடங்கினர். ஊருக்கும் அவன் ஒரு நல்ல சிறுவனாக மாறினான். மொழி: ஊருக்கு வீண் சொல்லாதே. நீதி: பேசும் வார்த்தைகள் நம்மை உயர்த்தவோ கீழ்த்தள்ளவோ செய்யும். நல்லதை பேசுவோம், நல்லவனாக வாழ்வோம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.